Gujarat Giants ஸ்ட்ரைட்டாவே pressure இல்லைங்க. எங்கேருந்துங்க வந்தீங்க, எதுக்குங்க வந்தீங்க? சம்மந்தமே இல்லாம ஒரு டைவு. அங்கித் அங்க சிவம் பட்டாரே அவரோட அக்கௌண்ட்டை ஆரம்பிச்சிட்டாரு. சிவம் பட்டாரே மறுபடியும் வராரு. ஒரு சக்சஸ்ஃபுல் ஜம்ப் பண்ணி ஒரு ரைட் பாயிண்ட் பார்த்தோம். இந்த வாட்டி ஆனால் தள்ளி விட்டுருக்காங்க வெளியே. நித்தின் கலக்கிட்டாரு. ஜெய்தீப் அவசரப்படக்கூடாது, அவரு கொஞ்சம் பொறுமையை காத்து எப்பெல்லாம் பாயணுமோ அப்பதான் பாயணும். இன்னொரு செய்தி கேள்விப்படுறோம், ஷாத்லு. அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான பாயிண்ட்.
அவர் பாருங்க, அவரோட மூவ்மெண்ட்டை பாருங்க, நல்ல ஒரு ஸ்கில் வச்சிருக்காரு, நல்ல ஒரு ஃபிட்னஸ் வச்சிருக்காரு பாருங்க. அதே தான் சின்னதா ஒரு ஃபேக் பண்ணி நல்லா ஏமாத்தி ஏமாத்தி பாயிண்ட் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்கில்ஸ் எல்லாம் நல்லாவே வச்சிருக்காரு சிவம் பட்டாரு.
ஃபேக்ட். ஆஹா, வழுக்கி விழுந்துட்டாருங்க ராகேஷ்.
அல்ட்ராடெக் டூஆடை ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது குஜராத்துக்கு. பார்க்கலாம் ஷாதுல் என்ன பண்றாருன்னு. ஒரு இன்ஜுரியிலேருந்து கம்பேக் கொடுத்திருக்காரு. கரெக்டா ஒரு நெஞ்சிலே உத வாங்கினாருங்க வினய் கிட்ட இருந்து.
நம்ம ஒரு பையன் விஸ்வந்துக்கு முதல் ரெய்டு வாய்ப்பு இந்த மேட்ச்ல. ரொம்ப உள்ள போயிட்டாரா? ஆஹா,
அல்ட்ராடெக் டூ ஆர் டை நாலே பேர் உள்ளுக்குள்ள சிவம் பட்டாரே சுலபமா அந்த பாயிண்ட கொடுக்க மாட்டோன்றாங்க. Lucky Sharma.
Ankit Dahiya do or die for Gujarat. Bonus இருக்கு. தம்பி தப்பிப்பாரா? தப்பிப்பாருங்க. போனஸ் விட்டுருக்கேங்கிறாரு. அதுதான் மன்பிரீத்தும் கோவப்படுறாரு, என்ன 1+1 கொடுக்குறீங்க, போனஸ் போடட்டும் அப்படின்னு. முடிஞ்சதுங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல ஹிமான்ஷு சிங்கால எதுவும் செய்ய முடியாது.
விரல விட்டு கண்ணுல விரல விட்டு ஆட்டுறோன்றாங்க எதிர் டீம்ல.
கரெக்டா சொன்னீங்க, ரெண்டு ஸ்மார்ட் ரைடர்ஸ். ஆஹா, முடிச்சிட்டாரு. சூப்பர் ரைடா இருக்கும். வினய் சிவம் பட்டாரே இரட்டை குழல் துப்பாக்கியால் ரெண்டு பேருமே சூப்பர் 10 போட்டாங்க. யூபிஏ சூப்பர் ரேஸ் நிறைய வந்திருக்குதே. ஐயோ நீரஜ், எத்தனை முறை
நீ முன்னாடி நான் பின்னாடி, டீமே கண்ணாடின்றாங்க. அடேங்கப்பா. அது இது முழுக்க முழுக்க நீங்க பிராக்டிஸ்ல இந்த மாதிரி நிறைய யோசிச்சு விஷுவலைஸ் பண்ணி வந்திருக்கீங்க. அங்க பாருங்க, எதிர்பார்க்கலைங்க. இத ஐடியா நல்லா இருந்துச்சு.
அவுட்ஸ்டாண்டிங். என்னை பொறுத்த வரைக்கும் சுனிலுக்கு ஒரு ரைவலாவே வந்துட்டு இருக்காரு கேப்டன்சி.
நம்ம தமிழ் பிளேயர்ஸ் வந்து அதை பார்க்கணும். சான்ஸ் இருக்கா வெளில வர? நிச்சயமா இருக்கு. வெளில வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி பாங்க, சான்ஸ் இல்லை.
ரைடரே இல்லையே குஜராத்துக்கு. இவர் மட்டும் தான் கை கொடுத்தாரு. ராகேஷ் ஆடல, அங்கித்லாம் எதுவும் அவரால் செய்ய முடியல. போனஸ் போட்டு அவுட் ஆயிருக்கிறாரா? தலா ஒண்ணு கிடைக்க போகுது அங்க. 50வது புள்ளியை வந்துச்சுங்க ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு.
அதே மாதிரி பாருங்க குஜராத் இன்னும் 2 செகண்ட் நம்ம கிளாக்கை பத்தி பேசுறோம் நிப்பாட்டாங்க.
காதுல விழுந்துச்சு அவங்களுக்கு.
முடிச்சுங்க. 50-32. இந்த ஒரு விசிலின் மூலமா Haryana Steelers and Jaipur Pink Panthers qualify ஆயிருக்காங்க மக்களே.